ஸோ ஓடிடியோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மூணு பிரச்சனை இருக்குது. மூணு பிரச்சனை என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ott வந்து ஒரு internet ஆப்ரேட்டர்ஸ் மட்டும்தான் இதை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அதை வந்து நம்ம கண்டிப்பா அதை வந்து நம்ம பிரேக் பண்ணி வெளியில கொண்டு வரணும். அதுக்கான முயற்சியில நம்ம வந்து ரொம்ப நாளாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம். Point number one. Point number two, ஓடிடியோடைய ஏன் கஸ்டமர் ott லைக் பண்றாங்க? இந்த ஓடிடிங்கிற ஒரு விஷயம் வந்து கேபிள் டிவிக்கோ இல்லை டிடிஹெச்சுக்கோ இல்லை ஐபி டிவிக்கோ எதிரானதான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. என்ன காரணம்னா, ott அப்படிங்கிறது ஒரு Value-added services தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப் கூட வந்து ஒரு ott வகையை சார்ந்தது தான், ஒன் கைண்ட் ஆஃப் ott தான். அதுல வந்து இன்னைக்கு வந்து ஆக்சுவலி கூகுளில் சர்ச் பண்றது காட்டிலும் வீடியோவை சர்ச் பண்றது தான் ரேஷியோ ஜாஸ்தி இருக்குங்கிற ஒரு ஹிஸ்டரி நம்ம நம்ம பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனால ஓடிடிங்கிறது வந்து எதிர்காலத்துல வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஸ்கிரீனிங் ஸ்க்ரீனிங்னா முதல்லலாம் ஒரே ஒரு டிவி இருந்துச்சு வீட்டில். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட செல்போன் வந்து ஒரு நாலஞ்சு செல்போன் வந்துச்சு. ஸோ இது இவங்க எல்லாத்துக்குமே பர்சனல் வியூவிங்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கு வந்து ott இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து நம்மளுடைய துறையை சார்ந்ததுங்கிறதுனால நம்ம இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து ரொம்ப காலமாக நம்ம வேலை பார்த்துட்டே தான் இருக்கிறோம். இப்போ வந்து ஒரு முடிவுக்கு ஒரு கன்க்ளூஷன்ஸ்க்கு வந்திருக்கிறோம். அதை பற்றின ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு இருக்கேன். ஆக்சுவலி நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம இதை வந்து கொண்டு போகும்போது ஒரு பொதுவாக கொண்டு போகணும். நம்ம ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை சுற்றி இருக்கிற ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள்ட்ட கூட அதை பற்றி கமெண்ட்ஸ் கேட்டேன். ஸோ எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு இதையே வச்சாச்சு. நம்ம ஸ்ட்ரீம் என்லெஸ் என்டர்டைன்மெண்ட், இதுதான் நம்மளுடைய கம்பெனி பேர். இது வந்து ott பிளேங்கிற ஒரு கம்பெனியை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து பார்க்க போகுது. ஸோ ott play அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு hundred years old company. Actually it's Hindustan Times அவங்களோட ப்ராடக்ட் தான் அது. இதுல என்ன அட்வான்டேஜ்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓடிடிக்கான லைசன்ஸ் வந்து நமது மத்திய அரசாங்கம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆல்மோஸ்ட் முப்பத்தி நாலு பேர் இன்னைக்கு லைவ்ல இருக்கிறாங்க. இன்னும் இன்னும் ஓராண்டு காலங்கள்ல எனக்கு தெரிஞ்சு இது ஒரு நூறு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பட் இங்க என்ன ப்ராப்ளம்னா, நூறு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணணும்னா நம்ம எப்படி பண்ண முடியும்? It is a very difficult இல்லைங்களா? டிவியில மெமரியும் பத்தாது. ஸோ அது மாதிரி அந்த மாதிரி ஒரு பெரிய சேலஞ்சஸ் இருக்கு. ஸோ அதுக்கு இவங்க ஒரு கரெக்டான சொல்யூஷன் கொடுத்துருக்குறாங்க. ott play என்ன பண்றாங்கன்னா, என்ன பேக்கேஜ் நம்ம கிட்டத்தட்ட ஒரு மல்டிபிள் பேக்கேஜஸ் வச்சிருக்கிறாங்க. அதுல எந்த பேக்கேஜ் நீங்க ஆக்டிவேட் பண்றீங்களோ அந்த பேக்கேஜ் மட்டும்தான் உங்களுடைய அந்த ஒரு அப்ளிகேஷன்ல தெரியும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஜி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன்ல ஒரு மூவி இருக்குன்னா நான் அதை கிளிக் பண்றேன்னா ஜி ஃபைவ் மொபைல்ல எனக்கு ஆப்பே தேவையில்லை, அதுலயே நமக்கு பிளே ஆகும். அது மாதிரி சோனி லிவ், அதே மாதிரி ஆஹா, அதே மாதிரி சன் நெக்ஸ்ட், ஒரு ரெண்டு மூணு அப்ளிகேஷனுக்கு மட்டும் ஆப் மட்டும் இன்ஸ்டால் பண்ணணும், தனியாக லாகின் பண்ண தேவையில்லை, இதே மொபைலில் லாகின் பண்ற மாதிரி ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு advantage, point number one. So it is a single login solution.
ரெண்டாவது அட்வான்டேஜஸ் என்னன்னா, இவங்க வந்து ஒரு ஆறு டிவைஸ் வரைக்கும் பர்மிட் பண்றாங்க. அதுல வந்து ரெண்டு வந்து சைமில்டேனியஸாக ப்ளே ஆகுது. இது எல்லாமே வந்து இவங்க வந்து இந்த ப்ரீமியம் பேக்கேஜஸ் தான் ஆஃபர் பண்றாங்க. ஸோ இது வந்து ஒரு செகண்ட் பெனிஃபிட். மூணாவது பெனிஃபிட், இவங்க வந்து கஸ்டமைஸ்டு பேக்கேஜுக்கு வந்து அலோவ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருந்ததுனால நம்ம இதை சூஸ் பண்ணியிருக்கிறோம். எனிவே ott அப்படிங்கிறது வந்து பொழுதுபோக்குடைய அடுத்த பரிமாணம் தான், இது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இது மாதிரி ஒரு கம்பெனினால, பெரிய கம்பெனினால மட்டும்தான் இது மாதிரி அக்ரிகேட் பண்ண முடியுது. ஸோ அதனால நம்ம இவங்களை சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகே, நான் ஆல்மோஸ்ட் நான் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் கடந்துட்டோம். இன்னும் ஒரு இருபது சாரி இருபது நிமிஷம் தான் இருக்கு. ஏதாவது ஒரு கொஸ்டின் ஆன்சர் அண்ட் ஏதாவது கமெண்ட்ஸ் டிஸ்கஷன் நம்ம போயிடலாம் சார். சொல்லுங்க சார்.
ஓஎன்டியும் ஓஎல்டியும் சேம் பிராண்டா இருக்கணும். வேற பிராண்ட மெயின்டெயின் பண்ணாதீங்கன்ற மாரி சொன்னீங்க. அது வேற பிராண்ட் இருந்தா என்ன சார் நடக்கும்?
சார் ஆக்சுவலி ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான் சார். இந்த ஒரு சார் இப்போ நான் பேசுறது கேட்குதுங்களா?
ஆ கேட்குது சார்.
எஸ் சார், ரொம்ப ஒரு ஒரு சின்ன விஷயம், ரெண்டே ரெண்டு விஷயத்தை நான் சொல்லிடுறேன் sir.
Okay sir.
O optical management O M C A controlled ப்ரோட்டோகால்னு ஒன்று இருக்கு சார். இதுல தான் நமக்கு வந்து மோடமும் ஓஎல்டியும் ஹேண்ட் ஷேக்கிங், அதாவது மேனேஜ்மெண்ட்ல நடக்குது. இன்னைக்கு திடீர்னு என்னை வந்து ஒருத்தர் வந்து நைட் ஒரு பதினோரு மணிக்கு கஸ்டமர் ஃபோன் பண்றாரு சார்.
Okay sir.
சார் நெட்டு வரல, வேற ஒண்ணுமே அவருக்கு சொல்ல தெரியாது, நெட்டு வரல, அவ்வளவுதான். இப்ப இந்த ஓஎம்சிஏ, இப்ப நான் வந்து உதாரணத்துக்கு நான் எக்ஸ்ன்னு ஒரு பிராண்ட் ஓஎல்டியும் ஒய்ன்னு ஒரு பிராண்டு மோடமும் நான் போட்டிருந்தேன்னா, இந்த ஓஎம்சிஏ வந்து ஆக்சுவலி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா olt கம்பெனியும் அதை வந்து அவங்க பர்சனல் டெவலப்மெண்ட்டா வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய ப்ரொப்பரேட்டரி டெவலப்மெண்ட்டா வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு காமன் பிளாட்ஃபார்ம்ல வரல. இப்ப என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, அந்த மோடத்தை நான் எடுத்து அவசரமா பார்க்க முடியல. இப்ப இதே நான் ஒரே பிராண்டு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கான்ஃபிகரேஷன்ல இருந்து கம்ப்ளைண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே நான் ஓஎல்டியை லாகின் பண்ணி பார்க்க முடியுது. இந்த olt லாகின் வந்து நான் வந்து எங்க இருந்தாலும் பண்ணிட முடியுது. என் olt பக்கத்துலதான் இருக்கணும்னு கிடையாது. அதுக்கு ஏதாவது ஒரு விபிஎன் போடலாம், இல்ல ஒரு internet கனெக்ஷனை போட்டு ஒரு பப்ளிக் ஸ்டாட்டிக் ஐபியை வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒரு மோடுல என்னால ஓஎல்டியை ரீச் பண்ண முடியுது. ஆனா ஏதாவது ஒரு பிராண்ட் அன்பிராண்ட் போட்டோம்னா என்னோட கஸ்டமரை வந்து ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்து இந்த ஓஎம்சிஏ இஷ்யூ சார். ரெண்டாவது ஒரு ப்ராப்ளம் சார், இந்த ஃபிம்வேர்ஸ், இந்த அதாவது எவ்ரிடே ஃபிம்வேர் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்குதுங்க. olt ஒரு அப்டேட்ஸ் இருக்குது, மோடம் ஒரு அப்டேட்ஸ் இருக்குது. இது ரெண்டும் ஈவனா இல்லைன்னா ப்ராப்பர் ஹேண்ட் ஷேக்கிங் இருக்கிறது இல்லை. ஹேண்ட் ஷேக்கிங்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஒரு ஓஎல்டிக்கும் ஓஎன்டிக்கும் உண்டான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஸ்டார்ட் ஆகி கம்யூனிகேஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ப்ராப்பரா இருக்கிறது இல்லை சார். இது எங்களுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இன்னொன்று, அதனாலதான் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் பிராண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற பிராண்டே அவனுடைய ஓஎல்டியில ஒர்க் ஆகாத மாதிரி பண்ணிட்டாங்க.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், நான் பிராண்ட் எதுவும் நான் சஜஸ்ட் அதான் சொல்ல விரும்பல.
ஓகே.
பட் இருந்தாலும் நம்ம ஒரு நாற்பது பேர் தான் இருக்கிறோம், அதனால சொல்லலாம். நான் எந்த பிராண்டையும் ஃபோக்கஸ் பண்ணல. ஹுவாவே, ஜெட்டி, நோக்கியா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேற பிராண்ட் மோடம் நீங்க போட்டீங்கனாலே அது டிடெக்ட் பண்ணாது.
சார் அதே மாதிரி ஒரே பிராண்டா இருக்கு அப்படின்னா ஃபியூச்சர்ல நம்ம மானிட்டரிங் டூல் கொண்டு வர்றது ஈஸி. வேற வேற பிராண்டா இருக்கு, OLT ONU ONT வேற பிராண்டு, OLT வேற பிராண்ட்ல இருந்துச்சுன்னா அந்த மானிட்டரிங் டூல் பண்றவங்களுக்கு கஷ்டம், சிரமமா இருக்கு. ஸோ அகைன் நம்ம வந்து வீட்டுக்கு ஓடி போய் அவங்கள கஸ்டமரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ மானிட்டரிங் டூலுக்காகவே இது வந்து ஒரே பிராண்ட் இருக்கிறது நல்லதாக தான் சார்.
Correct correct sir.
Sir இப்போ வந்து கஸ்டமைஸ்டு ஃபர்ம்வேரும் எல்லா கம்பெனியும் கொடுக்க போறாங்களா சார்?
இல்ல சார், அதெல்லாம் வந்து சான்ஸே கிடையாது சார். என்ன ரீசன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு சிப்செட் லெவல்ல இருக்காங்க. இப்போ விமல் சார், இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான் நான் சொல்லுவேன். இந்த நம்ம ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி டிஜிட்டல் வரும்போது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு தாட் இருந்துச்சு, எந்த செட்டப் பாக்ஸை வேணாலும் எந்த நெட்ஒர்க்குக்கு வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மனோகரன் சார், அதை கேள்விப்பட்டீங்களா அந்த வார்த்தை? எந்த அப்ப வந்து நம்மளை வந்து தப்பா கைட் பண்ணாங்க. எந்த செட்டப் பாக்ஸை வேணாலும் எந்த நெட்ஒர்க்ல போட்டாலும் ஓடும், போர்ட்டபிலிட்டின்லாம் இருக்குது, செல்போன்ல வந்த மாதிரிலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, ஆமா.
நான் இல்ல யா சார் சார் ஆக்சுவலி அது வந்து கவர்மெண்ட் கொண்டு வர ட்ரை பண்ணாங்க.
சந்தானம் சொன்னாரு முக்கியமா. <laughs>
பட் அதுக்கான சாத்தியக்கூறு இல்லை.
ஆ.
ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட பாக்ஸ்ல ஒவ்வொரு கண்டிஷனல் அக்சஸ் இருக்கு.
ம்.
அப்படிங்கும் போது விமல் சார் அது எப்படி சாத்தியக்கூறு இருக்கு சொல்லுங்க?
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு நெட்வொர்க் இருக்கு, நம்மளோட ஓன் நெட்வொர்க் இருக்குன்னா அந்த நெட்வொர்க்ல மட்டும் கஸ்டமைஸ்டு ஃபர்ம்வேர் போட்டு லாக் பண்ற மாதிரி இப்போ ஏசிடி பண்றாங்களா சார்?
சார் கஸ்டமைஸ்டு ஃபிம்வேர் இன்னைக்கு எல்லா மேனுஃபேக்சரும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். சார் இன்னைக்கு yes yes customised firmware possible.
அதுதான் சார் சொல்றேன்.
Customised firmware வந்து எப்படியெல்லாம் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாயிண்ட் நம்பர் ஒன் சார், உங்களுடைய ஐபி, உங்களுடைய வேன் ஐபியோடைய சப்நெட் இருக்கு இல்லைங்களா? உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஸ்லாஷ் டுவெண்ட்டி டூ வச்சிருப்பீங்க, ஒரு ஆயிரம் ஐபி வேன் ஐபி வச்சிருக்கீங்கன்னா அந்த ஐபி சீரியஸ் தான் எந்த கஸ்டமர் internet வந்தாலும் வேன் அதுல வேன் ப்ரொவிஷன் வரப்போகுது இல்லைங்களா? இந்த சப்நெட் இருந்தா மட்டும் நீ அலோவ் பண்ணு, இல்லாட்டி அலோவ் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது விஷயம், லாகினை வந்து பிளாக் பண்றாங்க சார். யூசர், அதாவது எந்த நீங்க வந்து வெப்ல போய் மோடத்தை லாகின் பண்ணீங்கன்னா வேன் ப்ரொவிஷனே காட்டாது, ஒய்ஃபை மட்டும் தான் காட்டும். அது யூசருக்கு மட்டும் போட்டு லாக் பண்றாங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது ரெண்டு மூணு விஷயம் யூஸ் பண்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சர்வீஸ் நேம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சு செக்யூர் கிடையாது. பட் ஐபி சப்நெட் வந்து செக்யூர் சார். இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். உதாரணத்துக்கு வந்து விஜயன் சார், இப்ப நம்ம வந்து கஷ்டப்பட்டு நீங்க ஒரு ஆயிரம் கனெக்ஷன் வச்சிருக்கிறீங்கன்னா நாளைக்கு அந்த கஸ்டமரோ அல்லது அந்த ஆபரேட்டரோ வெளியில போனாங்கன்னா அது எல்லாத்துக்கும் லாஸ் தான். ஸோ அப்படிங்கும் போது இதை வந்து லாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் இது எல்லா நெட்வொர்க்கும் இந்த மாதிரி பண்றாங்க, பண்ண போறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தங்களா.
இது அந்த கஸ்டமைஸ்டு லாக் ஃபிலிம்வேர் வந்து இப்படிதான் வேலை செய்யுது சார்.
Okay sir.
Sir, எனக்கு ஒரு சந்தேகம்.
மனோகரன் சார் சொல்லுங்க சார்.
ஆ ரயில்வேலையும் பிஎஸ்என்எல்லாம் ஓடிடி கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பர்.
ஆல்ரெடி அது சில பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம தனியாக ஓடிடி வாங்கி கொடுக்கறது என்ன காரணத்துக்காக, அதோட என்ன சாதக பாதகம்?
உதா உதாரணத்துக்கு சார், நீங்க உங்களுடைய cable tv கஸ்டமர்ஸுக்கு வந்து உங்களோட நீங்க சொன்ன ரெண்டு பிராண்டோட ஓடிடி வந்து அப்ளிகபிள் ஆகுமா சார்? சார் நான் உங்க உங்க நான் உங்களுடைய கேபிள் சப்ஸ்கிரைபர் சார்.
இல்லை இல்லை.
நான் என்கிட்ட ஸ்மார்ட் போன் இருக்கு சார்.
ம்
நான் ஓடிடி பார்க்க கூடாதா சார்? எனக்கு வேணும்னா நான் மனோகரன் சார்ட்ட தான் கேட்பேன். ஏன்னா அவர் தான் எங்க வீட்டுல டிவி கொடுக்குறாரு முப்பது வருஷமா.
ம் ம்
ஏன் இதை நம்ம கேட்க, இதை வந்து கேட்கலாமா கேட்கக்கூடாதா சார்?
நிச்சயமா. ம்
அவ்வளவுதான், சிம்பிள் சப்ஜெக்ட். ஏன் ஒரு நெட்வொர்க் பீப்புள்ஸ்னால மட்டும்தான் இது பண்ண முடியுமா? அதுதான் சப்ஜெக்ட். அது அதுக்காக தான் இந்த முயற்சி sir.
Okay, thank you.
Sir, இப்போ இபான்லேருந்து ஜிபான் மாறும்போது வேறு என்னென்ன க ப்ராப்ளம்ஸ் இருக்க வரும் சார்? இப்போ நான் என்கிட்ட இபான் ஃபோர் போர்ட் O L T இருக்குது. அது இப்போ நான் மூணாவது பானும் ஃபுல்லாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நான் இப்போயே நான் ஜிபானுக்கு மாறிட்டேன்னா அதில் நான் மாறும்போது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்க சா- வாய்ப்புகள் இருக்குது?
சார் மொத்தம் மூணே விஷயம் தான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல. ஒண்ணு, யார்கிட்டையும் இதுக்கு முன்னாடி டேட்டா ப்ராப்பரா இல்லை. உதாரணத்துக்கு நீங்க என்ன நெட்வொர்க்னு எனக்கு தெரியல. உதாரணத்துக்கு பிஎஸ்என்எல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார், எவ்ரி கஸ்டமருக்கு இண்டிவிஜுவல் வீலான் இல்லைங்களா, அந்த டேட்டா வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்.
அதாவது நம்ம செட்டாப் பாக்ஸ் வந்த போது கூட இதே பிரச்சனை தான் நாங்கள் ஃபேஸ் பண்ணோங்க ஆப்ரேட்டரா.
ஓகே.
என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா வீட்லயும் செட்டாப் பாக்ஸை போட்டு வந்துட்டோம். ஆனா எந்த வீட்டுல எந்த சீரியல் நம்பர் இருக்குன்னு தெரியல. என்ன சார், அதேதான் அதேதான் இப்போவும் எந்த வீட்டுல எந்த மோடத்தோட ஐடி இருக்குன்னு இன்னைக்கு தேதிக்கு யார்ட்டையும் டேட்டா இல்லை. அதனாலதான் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம டீச் பண்றோம்.
சரி.
தயவு செஞ்சு மேக் ஐடி எழுதி வைங்க கஸ்டமர் வீட்டுக்கு நேரா, அட்லீஸ்ட் ஓஎல்டி பார்க்கலாம் இல்லையா? ஸோ எந்த வீலான் ஒரு மூணு நாலு டீட்டெயில் அதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா.
ம்.
பிபிபி யூசர் நேம் என்ன, அவங்களுடைய வீலான் ஐடி என்ன, அவங்களுடைய எஸ்எஸ்ஐடி பாஸ்வேர்டு என்ன, அட்லீஸ்ட் எழுதி வச்சுக்கலாம். நம்ம எப்ப கேட்டாலும் நமக்கு தேவைப்படும். பாயிண்ட் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது வந்து இபான் வந்து பிளக் அண்ட் பிளே டிவைஸ் மாதிரி சார். அதுக்கு வந்து எந்த லைன் ப்ரொஃபைலும் தேவையில்லை. ஆனா ஜிபான்னு போனீங்கன்னா கொஞ்சம் சிஸ்டம் நாலேஜ் வேணும். எப்பவுமே olt, இப்ப நீங்க கடைசியா எனக்கு olt அக்சஸ் பண்ணீங்களான்னு எனக்கு தெரியாது மிஸ்டர் முருகன். பட் ஆனா ஜிபான்ல வந்து கண்டிப்பா நீங்க olt அக்சஸ் பண்ணி லைன் ப்ரொஃபைல் அசைன் பண்றதா ப்ராப்பர் மெத்தடுங்க.
ஓகே சார். ஆனால் அது வந்து பல்காக பண்ண முடியுமா, இல்லை ஒவ்வொரு கஸ்டமருக்கு தனித்தனியாக பண்ணணுன்றீங்களா சார்?
சார்
சார் நாங்க வந்து நான் ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் சொல்றேன் சார். இது மைக்ரேஷன் பண்ணும்போது எப்போ எக்ஸாக்ட்லி மைக்ரேட் பண்ணும்போது
இல்லை, அது எல்லாமே.
சார்
ஒரே ஒரு பாலிசி மட்டும் ஃபாலோ பண்ணணும் சார். நான் இதை சொல்லி முடிச்சுக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அங்கிருந்து வர்ற இன்புட், நீங்க ஒரு ஐஎஸ்பி வச்சிருந்தாலும் சரி, மல்டிபிள் ஐஎஸ்பி வச்சிருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஜிபான்ல கொடுத்துடணும். ஜிபான்ல இருந்து இன்னொரு லூப் கேபிள் எடுத்து இபானை ரன் பண்ணிடணும். ஸோ இப்போ வந்து ஒவ்வொரு பானா எடுத்து போட்டு அதை ஷிஃப்ட் பண்றது தான் சார் கரெக்டான ப்ராக்டிஸ்.
Okay sir.
இப்படிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
நான் வடிவேலு இன்னொரு பாயிண்ட் ஒண்ணு.
ஓகே.
சார்.
யூஸ் பண்ற O N T எல்லாமே சப்போர்ட்டட் ஜிபானா இபானான்னு பார்க்கணும் இல்லையா?
அது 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 வந்து கொஞ்சம் நிறைய வந்து முன்னாடி எல்லாம் எக்ஸ்பான் ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தாங்க. பட் அது வந்து ஜிபான்ல இல்ல. அதனால இந்த மைக்ரேஷன் போகும்போது அட்லீஸ்ட் கொஞ்சம் மோடம் கையில வாங்கி வச்சுக்கோங்க சார். அதான சுரேஷ் சார் நல்லது.
இல்லை, எல்லாமே எக்ஸ்பான் தான் சார். அது இன்னும் Test பண்ணி பார்க்க முடியுங்களா சார்?
ஆமா, ஆமா.
இல்ல இல்ல சார், நான் ரொம்ப சிம்பிள், நான் நான் ஆராய்ச்சியே பண்ண விரும்பல.
எக்ஸ்பான்னு போட்டு.
நீங்க olt வாங்கும் போதே ஒரு பத்து மோடமும் கையில வாங்கி வச்சுக்கோங்க சார்.
Okay sir.
எக்ஸ்பேன்னு நம்பிக்கை தான் வாங்கியிருக்கோம். அவங்க சொல்றதை கேட்டு எக்ஸ்பேண்ட் கொடுக்குறாங்களான்னு கேட்டு தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம்.
அது ஆக்சுவலாக ஒர்க் ஆகுதான்னு நடைமுறையில தெரியாது.
இல்ல இல்ல சார், இது வந்து எல்லா நெட்ஒர்க்லயும் நம்ம பாக்குறோம். சுரேஷ் சார் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சார் இருக்கிறதுனால அது வந்து கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றாங்க சார். Okay sir.